Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ, விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி பதங்கள் என்பார்கே, வெல்க காளி.
என் காதலி கண்ணம்மா என் காதலி. காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, வித்தையடி நான் உனக்கு, போதுமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீச்சுவையே நாதமடி ஆனவளே நல்லுயிரே.
தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை கண்ணன், தீராத விளையாட்டு பிள்ளை. தெருவிலே பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை.
பாரதிக்காக இது நடத்தப்படுற விழா. ஸோ அவருக்காக ஒரு ட்ரிபியூட்டாக ஒரு கவிதை இருக்குது. அதை மட்டும் நான் படிச்சுட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன்.
காலத்தினான் அவையாவும் மாறும் வரலாறு, கவியோன் கவிதையால் மாறும் சகாப்தம். மாகாவியன் பிறப்பான் வாழும் நிலை மாறும், அவன் கவிதையால் வாளின் கூர்மை சிதைந்து போகும். கார்மேகத்தால் வெள்ளை மேகம் மறையும், சிங்கத்தின் கர்ஜனையால் துப்பாக்கி குண்டுகளும் கரையும். அவன் விதியான் அவன் மறைவான் மாரி பொழியும் கவிதை, அவன் கவிதையால் நம் மனதில் உலா வருவான். இப்படிக்கு bharathi.
அறிவாற்றலாளர்களை முன்னிறுத்தாத எந்த ஒரு நாடோ எந்த ஒரு நிறுவனமோ ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. ஒரு நாடு வல்லரசாக இருக்கிறது என்றால் அந்த நாடு கண்டிப்பாக அறிவாற்றலாளரின் மதிநுட்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதே நிதர்சனமான ஒரு உண்மையாகும். மனித மூளையை சரியாக பயன்படுத்தி கொண்ட அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள் அனைத்து துறைகளிலும் முன்னிலை வகித்து உலக மக்களின் கவனத்தை தன் பக்கம் ஈர்த்து வருகின்றது. கல்வித்துறை, அரசியல் துறை, வேளாண்மை துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, சட்டத்துறை, விளையாட்டுத்துறை என பல்வேறு துறைகளை கொண்டே ஒரு நாடு இயங்கி வருகிறது. திறமையானவர்களை கொண்டு இயக்கினால்தான் நாம் அனைத்து துறைகளிலும் சாதனை படைக்க முடியும். சாமானிய குடும்பத்தில் பிறந்த அறிஞர் அண்ணா தன் பேச்சாற்றல், எழுத்தாற்றல் போன்றவற்றால் தான் அரசியலில் கொடிகட்டி திகழ்ந்தார். அதே போலவே தான் ஐயா அப்துல் கலாம் என்ற மாபெரும் வியத்தக அறிவியலாளரை இந்தியா முன்னிறுத்தியதால் தான் இந்தியர்கள் விஞ்ஞானத்தில் தலை சிறந்தவர்கள் என்ற பெருமையை நம்மால் பெற முடிந்தது. ஒரு சமுதாயத்தின் அடிப்படை முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக விளங்குவது கல்வியாகும். வேறுபாட்டை வேறறுத்து ஒற்றுமையை வளர்ப்பது கல்வி. அத்தகைய கல்வித்துறையில் திறமையானவர்களும் அறிவாற்றல் உடையவர்களும் மிக மிக அவசியமாகும். நமது தமிழக மாணவர்களை கொண்டே அமெரிக்க கணிப்பொறிகளை இயக்கி வரலாற்று சாதனை படைப்பது மறுக்க முடியாத ஒன்றாகும். கூகுள் நிறுவன தலைமை நிலை அதிகாரியாக விளங்கும் சுந்தர் பிச்சை நம் தமிழன் என்பதை இந்நேரத்தில் நான் மார்தட்டி கூறி பெருமைப்படுகின்றேன். என் நாடு ஒரு விவசாய நாடு. வேளாண் துறையானது பல்வேறு அறிவாற்றலாளர்களை கொண்டு உணவுப் பொருள் உற்பத்தியில் மட்டுமல்லாமல் ஏற்றுமதியிலும் முன்னிலை வகித்து வருகிறது என்பது மிகவும் போற்றப்படக்கூடிய ஒன்றாகும். எனவே அனைத்து துறைகளிலும் திறமையானவர்களையும் அறிவாற்றல் உடையவர்களை முன்னிறுத்தி திறமையால் இங்கு மேல்நிலை சேர்வோம் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறுமை அப்படிங்கிறது வந்து எதனால வருதுன்னா இன, மொழி, நிற வேறுபாடுனால சிறுமை வருது. இந்த சிறுமையை வந்து ஒழிக்கணும் தாங்க எங்க bharathi முண்டாசு கட்டினாரு, பூணலை தூக்கி வீசினாரு. முகமது அலி எல்லாருக்குமே தெரியுமா தெரியாது? அவர் வந்து ஒரு கருப்பின ஆளு. அமெரிக்கால வந்து கருப்பின மக்களை பூரா வந்து கொத்தடிமைகளா வச்சிருந்தாங்க. அப்ப வந்து இவர் தட்டு தடுமாறி ஒரு 7 அடி உயரம், ஆள் நல்லா இருக்கும், பாக்ஸர் ஆகி ஒலிம்பிக்ல வந்து 2 கோல்டு மெடல் வந்து ஜெயிக்கிறார். ஜெயிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அமெரிக்காவுக்கு வந்தோடனே ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு, அதாவது ஒரு ஹோட்டலுக்கு போறாரு. போயிட்டு அங்க வெளியில எழுதி போட்டிருக்கு, only whites are allowed, black dogs are not allowed. அப்படி என்ன அதுக்கு அர்த்தம்னா, வெள்ளை இன மக்களுக்கு மட்டுமே உள்ளே அனுமதி, கருப்பின நாய்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அப்படின்னு எழுதி போட்டிருக்கு. அப்ப என்ன பண்றாரு, நம்ம தான் எல்லாருக்குமே தெரியுமே, அமெரிக்கால இருக்க எல்லா மக்களுக்கும் நம்மளை தெரியுமே, நம்ம உள்ள போவோம் அப்படின்ட்டு உள்ள போறாரு. போனோம்னா சாப்பாடு கொண்டு வந்து வைக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு அதிகாரி வந்து, உனக்கு வந்து இங்க உள்ள அனுமதி இல்லை, நீ இந்த ஹோட்டலை விட்டு வெளியே போகாத, இந்த உணவகத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு அவருக்கு ஷாக் ஆயிடுச்சு. அப்படியே பக்குன்னு, என்ன நம்மளை வெளியே போக சொல்றாங்க அப்படின்ட்டு வெளியே போகாம அங்க இருந்த அந்த 3 வெள்ளையர்களை அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு வெளியில வந்து போலீஸ் வந்துருச்சு, மக்கள் கூட்டம் எல்லாம் இருந்துச்சு. அவர் வாங்கின அந்த 2 கோல்டு மெடல், ஒலிம்பிக்ஸ் கோல்டு மெடலை என்னன்னா அமெரிக்கனே கிடையாது அப்படின்னு சொல்லி கடலை தூக்கி வீசிட்டாரு. அப்படி யாருமே அதை செஞ்சிருக்க மாட்டாங்க. கடைசியா அவர் இறங்குறதுக்கு முன்னாடி சொன்னது என்னன்னா, நான் அந்த 2 தங்க பதக்கத்தை தொலைச்சதுக்காண்டி நான் கவலைப்படலை, இப்ப என் மக்கள் வந்து எனக்கு சமமா இருக்காங்க அப்படின்னு நினைச்சு பெருமைப்பட்டு தான் செத்தாரு. இப்ப bharathiyar வந்து சிறுமையை கண்டு ஓங்குவாய் அப்படின்னு சொன்னா அதை நம்ம சொல்லிட்டு மட்டும் விட்டுறக்கூடாது. கண்டிப்பா நம்ம அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும், அவங்கள பத்தி நம்ம நினைச்சு பார்க்கணும்.
அரசாங்கம் செய்ய வேண்டியதை தனி ஒரு அமைப்பு செய்து கொண்டிருக்கிறது. ஊருக்கு ஊர் bharathi க்கு விழா எடுக்க வேண்டும் அரசாங்கம். அதை உரத்த சிந்தனையும் udhayamram உம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஆண்டு கணக்கில் தொடர்ந்து. இதற்காகவே நாம் அவருக்கு கரவொலி கொடுக்க வேண்டும். bharathiyar எல்லா கடவுள்களையும் விட மிக உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து சுதந்திரத்தை தேவியாக, அம்மனாக, சக்தியாக போற்றினார், வழிபட்டார். bharathiyar நூற்றாண்டு விழாவிலே தமிழக அளவிலே ஒரு மிகப்பெரிய கவிதை போட்டி நடந்தது. எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க, நானும் கலந்துக்கிட்டேன். எனக்கு அப்போ என்ன ஆசைன்னா, எப்படியாவது இந்த பரிசு நமக்கு கிடைத்தால் அதில் வருகிற பொருள் நமக்கு உதவுமே, பணம். அந்த போட்டியிலே தமிழக அளவிலே முதல் பரிசு எனக்கு கிடைத்தது.
அதுக்கு தான் பின்னாடி நன்றி கடன் செலுத்துறதெல்லாம் என்னோட படத்துல எல்லாம் bharathiyar பாட்டு, நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா எல்லாம் பயன்படுத்துறேன். bharathiyar சாதாரண ஒரு மனிதன் அல்ல, தெய்வ பிறவி. இல்லை என்றால் தன் குடும்பம், தன் பிள்ளை, தன் மனைவி, தன்னுடைய மகிழ்ச்சி, உற்சாகம், சந்தோஷம் என்பதையெல்லாம் மறந்து எல்லாவற்றையும் மக்களுக்காக தேசத்திற்காக விட்டு கொடுத்து, மக்களுக்காக தேசத்திற்காக போராடுற போது கூட சும்மா இல்லை, கத்துக்கிறான், லேர்னிங். இன்னைக்கு உங்களை மாதிரி எங்க போனாலும் நாலேஜ் வேணும், அறிவு வேணும்ன்றா, மொழி வேணும். மொழி ஒரு கருவி. சம்ஸ்கிருதம் கத்துக்கலாம், பிரெஞ்சு கத்துக்கலாம், ஹிந்தி கத்துக்கலாம், எல்லாம் கத்துக்கலாம். ஆனா தமிழ் என்ற உயிர். எல்லாம் கத்துக்க, ஆனா தமிழை நேசிக்கிறேன் அம்மாவாக, தாயாக, உயிராக. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணும். ஏன் அப்படி சொல்றான்? சங்க இலக்கியத்திலிருந்து எல்லாம் படிக்கிறான். இங்க ஏதோ படிக்கிறீங்க, வீட்டுக்கு போனா 4 சுவர்களுக்கு உள்ள அம்மா, அப்பா, சகோதரி, சகோதரன், குழந்தை, அப்படி அது அல்ல வாழ்க்கை. இதையெல்லாம் மீறி இந்த சமூகத்திற்காக, இந்த மக்களுக்காக ஒரு சிறு துரும்பையாவது கிள்ளி போட்டால் அதுதான் வாழ்க்கை. அதை செய்யறதுக்கு இது போன்ற ஒரு தாளாளர், இது போன்ற ஒரு முதல்வர், இது போன்ற ஒரு அக்கறை உள்ள நிர்வாகம் இருக்கிற இந்த கல்லூரி உங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு அமைப்பை கொடுத்திருக்கிறது. எல்லாவற்றையுமே பாசிட்டிவா நினைங்க, நேர்மறையா சிந்தியுங்க, உழைங்க, படிங்க, சிலபஸை மீறி படிங்க, சாதனை செய்யுங்க.
கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்கே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.